கௌரவ அமைச்சர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், நாங்கள் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு வீடுகள் வழங்குறோம். நான் சொன்னால் அது போய் வீடுகள் வழங்கல, ஒரு சர்டிஃபிகேட் வழங்குறீங்க, அந்த சர்டிஃபிகேட்டுக்கு எந்த விதமான சட்ட பலமும் கிடையாதுன்னு நான் தெரிவித்தேன். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னார், வீடை உடனே வந்து கொடுக்க முடியுமான்னு. உடனே வந்து கொடுக்க முடியாது, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரு வருஷம் நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் ஆயிரத்தி முந்நூறு வீடுகளுக்கு மேலே நான் கட்டி முடிச்சு ஒப்படைச்சிருக்கேன். வீதிகளும் கட்டி முடிச்சு ஒப்படைச்சிருக்கோம். நான் கேட்ட கேள்வி, ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினராக நீங்க எங்கள்கிட்ட சொல்லுங்க, எத்தனை வீடுகள் கட்டியிருக்கீங்கன்னு. நேற்று நான் கேட்டேன், பதில் இல்லை. இன்னைக்கு நான் கேட்டேன், பதில் இல்லை. கேள்வி கேட்டால் உடனே பதில் சொல்றாங்க, இல்லை நீங்க பதறீங்கன்னு. நான் பதறாம நிதானமாக தான் கேட்குறேன். இதுக்கு மேலே நான் புத்தர் மாதிரி உட்காந்தா கேட்க முடியும். அதே நேரத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இது வந்து அவமதிக்கிறதுக்காண்டி நான் சொல்ல விரும்பல, ஒரு நியாயமான விஷயம். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, எனக்கு உங்க மேலேயும் உங்களோட ஆளுங்கட்சி மேலேயும் நிறைய மதிப்புகள் இருக்கு, மதிப்பு இருக்கு. காரணம் என்னன்னா ஒழுக்கத்தை கட்டி காப்பீங்க. ஆனா மனிதன் குரங்குல இருந்தா வந்தானுக்கு ஒரு ஆதாரம் நீங்க உறுப்பினராக ஒருத்தரை வச்சிருக்கீங்க. இங்க இருந்து அங்க தாவறாரு கை கொடுக்க, அது சபை நாகரிகம் கிடையாது, சபை விதிமுறைகள் அது கிடையாது. அப்படி இருக்கும்போது தயவு செய்து அந்த மாதிரி வேலைகளை திருத்திக் கொள்ளும். இறுதியாக ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். முந்தா நேற்று கேட்டது தான் நான் மறுபடியும் கேட்கிறேன், நேற்று கேட்டது தான் நான் இன்னைக்கு மறுபடியும் கேட்கிறேன். எத்தனை வீடுகள் கட்டப்பட்டிருக்கு? ஒன்று. ரெண்டாவது, நீங்க வழங்குறது காணி உறுதி பத்திரம், அதில் இருநூத்தி முப்பத்தி ஏழு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்படுது. அதுவும் நான் தயாரிச்சது. நீங்க எவ்வளவு தயாரிச்சு மக்களுக்கு வழங்க போறீங்க? மூணாவது, எதுக்காண்டி ரெண்டாயிரம் சர்டிபிகேட்டை கொடுத்து வீடை வழங்குறோம்னு போய் சொல்லணும்?